Guys, Eanga Area followers, Reema Mobile Shop followers எல்லாத்துக்குமே இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்புக்கு நிறைய பேர் வாரீங்க, வழி தெரியல, அட்ரஸ்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. வேற ஊர்லேருந்து வரக்கூடியவங்க எல்லாருமே வடசேரி பஸ் ஸ்டாண்டில் தான் இறங்குவீங்க. இது நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வரக்கூடிய வழி தான். இதுதான் அண்ணா பஸ் ஸ்டாண்டு. இதுல இருந்து டைரெக்டாக வந்தீங்கன்னா ஜோசப் கான்வென்ட் ஒரு ஸ்கூல் வரும். ஸ்கூல் தாண்டினதுக்கு அப்புறம் கவிமணின்னு ஒரு ஸ்கூல் வரும். இந்த ரெண்டு ஸ்கூலும் தாண்டி நேராக வந்துகிட்டு இருந்தீங்கன்னா கோட்டார் சவரியார் கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சவரியார் கோயில் ஜங்ஷன் வந்து ஜங்ஷன்ல இருந்து நேராக செட்டிக்குளம் பாதைக்கு, செட்டிக்குளத்துலேயே பாதைக்கும் வரலாம். இல்லைன்னா நம்ம கோட்டார் வந்து டைரெக்டாகவும் வரலாம். இது நம்ம செட்டிக்குளம் பாதையோட வரதுக்கான வழி தான். சவரியார் கோயில் ஜங்ஷன்ல இருந்து செட்டிக்குளத்தை பார்த்தா நம்ம போய்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க உங்க ஷாப்புக்கு வர்றதுக்கு ஃபுல் வீடியோ ஒன்று போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். செட்டிக்குளம் ஜங்ஷன்ல இருந்து இடது சைடு திரும்பணும். வலது சைடு திரும்பினீங்கன்னா மறுபடியும் நாகர்கோயிலுக்கு போயிடும். நீங்கள் செட்டிக்குளம் ஜங்ஷன்லேருந்து அப்படியே இடது சைடு திரும்பினீங்கன்னா நேராக வந்துக்கிட்டு இருந்தால் போதும். ஸ்ட்ரெயிட்டாக தான் வரும், எந்த சைடுமே டேர்ன் ஆகண்டாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்து காலேஜ் வரும். இந்து காலேஜ்னு சொன்னாலே நிறைய பேர்த்துக்கு, நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். இந்து காலேஜ் வந்துடும். இந்து காலேஜ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கணும். வீடியோ பார்த்துட்டு வரதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரொம்பவே டயர்ட் ஆயிருவீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வர வழியில் இன்ஸ்டா காஃபின்னு ஒரு கடை இருக்கும். எங்கள் ஏரியா நேமை சொன்னாலே நல்ல ஒரு லெமன் டீ போட்டு தருவாங்க. அந்த லெமன் டீயும் குடிச்சு கடையிலேயே நல்லா ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு, அதுக்காக காசு கொடுக்காம வந்துடாதீங்க. காசெல்லாம் கொடுத்துக்கிட்டு மறுபடியும் வெளியே வந்து வீடியோவை பார்த்து கிளம்ப ஆரம்பிச்சிருங்க. டைரெக்டாக மறுபடியும் நேராக வந்துக்கிட்டே இருக்கணும், வந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கே எவ்வளோ நேரம் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும்னு தெரியல. வீடியோ அவ்வளோ ஸ்பீடாக எடுத்திருக்கான் பையன். வீடியோ எடுத்தவனு கண்டிப்பாக நீங்கள் வந்தோன்னு ஒரு அவார்டு கொடுத்துருங்க. செட்டிக்குளம்னா தாண்டியாச்சு. இது பீச் ரோடு ஜங்ஷன். அதாவது செட்டிக்குளம் இந்து காலேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் இந்த ஒரு பெரிய ஜங்ஷன், ஒரு நாலு முக்கு ரோடு. இதுதான் நாகர்கோவிலில் இருக்கிற பீச் ரோடு ஜங்ஷன். நம்ம இடத்துக்கு, அதாவது நம்ம ஷாப்பு வரக்கூடிய வழியில ரோடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எந்த இடத்துக்கு போனால் ரோடெல்லாம் அப்படி பளபளபளன்னு இருக்கும். நீங்கள் அப்படி நான் சொல்றதை நினச்சி பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. ரோடெல்லாம் அப்படி கொஞ்சம் குண்டும் குழியமாக தான் இருக்கும். இந்த நாலு முக்கு ரோடில் நீங்கள் டேரெக்டாக நேராக வரணும். இடது சைடும் போயிடக்கூடாது, வலது சைடும் போயிடக்கூடாது. நேராக வந்தீங்கன்னா இதுல டேரெக்டாக வரணும். என்ன ஒரு அரச மரம் இருக்கா, அது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. இதுதான் நீங்கள் எண்டாக வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. இப்படி டைரெக்டாக வரணும். வந்தீங்கன்னா இங்கே நாகர்கோவில் ஏரியாவில் உள்ள அவ்வளோ பொருள் தங்கத்தையும் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய குப்பை கிடங்கு இருக்குது. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நேராக ரோட்டை பார்த்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, வந்துக்கிட்டே இருந்தால் ஷாப் வந்துடாது. இன்னும் ஒரு மூச்சுக்கு நீங்கள் வரணும். இந்த குப்பை கிடங்குலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரணும். இப்போ இந்த குப்பை கிடங்குலாம் தாண்டி நீங்கள் நேராக வந்துக்கிட்டே இருக்கீங்களா, இதுக்கு அடுத்த ஜங்ஷன் இருளப்பபுரம். நாங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணி பேசுறவங்க எல்லாமே இந்த இருளப்பபுரம் ஜங்ஷன் தான் ரொம்ப பெருசாக சொல்லுவோம். என்ன வரதுல ஒரு பெரிய அரச மரம் வரும். இது இந்த ஜங்ஷன், அதாவது இந்த ஜங்ஷன் தான் இருளப்பபுரம் ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஜங்ஷன்ல ஒரு பெட்ரோல் பல்க் வரைக்கும் இருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இடது சைடு ஒரு ரோடு கட் ஆகும். இந்த இடது சைடு போயிடக்கூடாது.
இதுலேருந்து டேரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் வரும். இது வலது சைடு ஒரு பெரிய மீன் சந்தையும் இருக்கும். இந்த மீன் சந்தை இருக்கும். அந்த மீன் சந்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஈவினிங் ஆகிறதுனால மீன் சந்தையில் கூட்டம் இல்லை. காலையில் ஒரு 12, 1 மணி வரைக்கும் கூட்டம் அப்படியே அல மோதும். இப்படி மறுபடியும் டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா, இதை தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா வலது சைடு ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று வரும். இது தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு திலக் சூப்பர் மார்க்கெட் வரும். எல்லாமே இது இட சைடு தான் இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திலக் சூப்பர் மார்க்கெட் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு என் தேவதையை மறுபடியும் அந்த இடத்துல பார்த்த இடமாங்க அது. அதனால எனக்கு எப்பவுமே இந்த திலக் சூப்பர் மார்க்கெட் ஃபுல்லாகவே மைண்டில் ஞாபகம் இருக்கும். சரி, என்னோட ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு எதுக்கு? இதை பார்த்து அப்படி டேரெக்டாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சவர்மா ஷாப் ஒன்று வரும். அதுவும் இட சைடு தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே பெரிய பெரிய ஷாப் எல்லாமே இட சைடு தான் இருக்கும். இது தாண்டி நீங்கள் வர வழியில் ஒரு பல் ஹாஸ்பிட்டல் இருக்கும். மிரு ஐடி பார்க்னு ஒரு IT park இருக்கும். இது மட்டும் நீங்கள் தாண்டினா போதும், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரீமா மொபைல் ஷாப் ஃபைனலி இங்கே வந்துரும் காய்ஸ்.